Hi friends, welcome to saikaworld. ரொம்ப நாள் கழித்து வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இது என்னோடய first non veg video. Chicken gravy, simple chicken gravy பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு கடாய் வச்சு கொஞ்சம் நெய், ஆயில் ரெண்டுமே ஊற்றிட்டு வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டும் போட்டுச்சு. நல்லா வெங்காயம் வந்து ஓரளவு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு பண்ணுங்கள். இது வந்து டக்குன்னு திடீர்னு chicken வாங்கிட்டு வந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிம்பிள் கிரில் ரெசிபி. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், ஒரு பெரிய தக்காளி. ஸோ இதுவும் நல்லா தக்காளி ஸ்மாஷ் பேஸ்ட் ஆகுற வரைக்கும் வதக்கணும். சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். என்னோடய ஃபர்ஸ்ட் நான்வெஜ் வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப கேப் விட்டுட்டேன், சாரி. இனிமேல் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாமே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் chicken மசாலா எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இது என்னோடய இந்த மசாலா ஸ்பைசஸ் பாக்ஸு. இதில் இந்த மாதிரி ஃபிஷ் மசாலா, chicken மசாலா எல்லாமே நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ எல்லா மசாலாஸும் போட்டதுக்கப்புறம் என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, ஸோ நான் அதை ஆட் பண்ணல. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். வீடியோ அப்படி இப்படின்னு இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Because இன்றைக்கி வீடியோ நான் தான் எடுத்திருக்கேன். என் ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு போனதுனால அவங்க எடுக்க முடியல. ஸோ நானே எடுத்ததுனால வீடியோ வந்து கொஞ்சம் ஷேக் ஆகுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போக போக வீடியோ எடுக்க கற்றுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் ஆகுற வரைக்கும் வதக்கணும். ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு ரொம்ப நேரம் வதக்காமல் கொஞ்சம் 2 செகண்ட்ஸ் வதக்கிட்டு வாட்டர் ஆட் பண்ணிடணும். இல்லைன்னா ஒரு மாதிரி கருகுன ஸ்மெல் வந்துடும். ஸோ ஸ்பைசஸ் போட்டோன்னா ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2 செகண்ட்ஸ் வதக்கிட்டு நம்ம வாட்டர் ஆட் பண்ணலாம். நான் வாட்டர் ஆட் பண்ணாமல் சிக்கனை வந்து நான் ஃபஸ்ட்டே பாயில் பண்ணி வச்சுட்டேன். ஒரு விசில் ஹையில் வச்சு சிம்மில் வச்சு 10 நிமிஷம் விட்டு சிக்கனை பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை தான் நான் இப்போ எடுத்து இதோட மிக்ஸ் பண்ண போகிறேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக டக்குன்னு இப்போ சமையல் கற்றுக்கிறவங்க, நான்வெஜ் செய்ய போகிறவங்க கூட இதை டக்குன்னு செஞ்சிடலாம். நான் மல்லித்தூள் ஆட் பண்ணலை, வேணும்னா நீங்கள் மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ குக்கர் இது ஒரு விசில் ஹையில் வச்சேன், சிம்மில் 10 நிமிஷம் வச்சேன். எப்படி chicken சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இது ப்ராய்லர் chicken தான். நீங்கள் நாட்டுக்கோழிலையும் இதை ட்ரை பண்ணலாம். இப்போ நான் வந்து இதை குக்கர்லேருந்து என்னோடய பேனுக்கு ஷிஃப்ட் கன்வெர்ட் பண்ணிட்டேன். ஸோ இது நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி சூப்பர் எம்மி கலர்ஃபுல்லாக வந்துடும். நல்லா கொதிக்க ஒரு 5 மினிட்ஸ் அது நல்லா அந்த மசாலாவோட chicken மர்ஜ் ஆகணும். ஆனதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டேன். ஸோ ஃபைனலி என்னோடய சிம்பிள் chicken gravy ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நைட் எங்கள் வீட்டில் டின்னர் தோசையும் இந்த சிக்கன் கிரேவியும் தான். என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் ரெகுலராக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Thank you.